தமிழகத்தின் தலை சிறந்த எழுத்தாளர்களில் முக்கியமானவரான jayakanthan பிறந்த தினம் இன்று. கடலூர் மாவட்டம் மஞ்சக்குப்பத்தில் பிறந்தவர் தான் முருகேசன். ஐந்து வரை படிச்சுட்டு அப்புறமா விழுப்புரம் மாமா வீடு, பின்னாடி சென்னைன்னு கிளம்பியவர் கம்யூனிச கோட்பாடுல ஆர்வம் கொண்டார். ஜனசக்தி அச்சகத்துல வேலை பார்த்துக்கிட்டே புலவர் கா சொக்கலிங்கத்துடன் தமிழ் இலக்கிய இலக்கணங்கள் கற்றார். மளிகை கடை தம்பி, டாக்டரிடம் உதவியாளர், மாவு மிஷின் கூலி, தியேட்டர்ல பாட்டு புத்தகம் வித்தது, இன்ஜின் கறி அள்ளி போட்டது, இங்கு ஃபேக்டரியில கைவண்டி இழுத்ததுன்னு ஏகப்பட்ட பருவங்களை கடந்து எழுத்தாளரா பரிணமித்தார். முருகேசன்கிற தன்னுடைய இயற்பெயரை மாத்தி jayakanthan எழுத ஆரம்பிச்சார். இருநூறுக்கும் மேற்பட்ட சிறுகதைகள், முப்பதுக்கும் மேற்பட்ட குறுநாவல்கள், பதினேழு நாவல்கள், கட்டுரைகள், வாழ்க்கை வரலாற்று நூல்கள்னு இப்படி எழுதி குவிச்சு இருபதாம் நூற்றாண்டை தவிர்க்க முடியாத சிறந்த எழுத்தாளரா உயர்ந்தவர் jayakanthan. அவருடைய பல படைப்புகள் பல கேள்விகளை எழுப்பி சமூகத்துல பல அதிர்வுகளை உருவாக்கின ஒண்ணு. அவருடைய சில நேரங்களில் சில மனிதர்கள், கருணையால் அல்ல போன்ற பல படைப்புகள் திரைப்படங்களாக உருவாயிருக்கு. அதே மாதிரி அவருடைய படைப்புகள் தேசிய விருது, ரஷ்ய நாட்டு விருதுன்னு பல விருதுகளையும் பெற்றிருக்கு. தமிழ் எழுத்துலகில் இன்றளவும் களமாடும் எழுத்துக்களை தந்த jayakanthan ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கில் பிறந்த தினம் இன்று.
இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு Big Bang Bogan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.